அனிதாவின்காதல்கள் பகுதி 7, அத்தியாயம் 24. கார் டிரைவரிடம் கோபித்துக் கொண்டு காரில் இருந்து இறங்கி கண்ணில் பட்ட ஒரு ஆட்டோ ரிக்ஷாவில் ஏறிக்கொண்ட அனிதாவிடம் ஆட்டோ ரிக்ஷாக்காரர், ஏமா அந்த ஆளு பேஜார் பண்றானாமா, பேட்டை பக்கம் கூட்டிட்டு போய் கீச்சர்லாமா என்றார். இல்லப்பா, அது எங்க கார் தான், எங்க டிரைவர் தான் என்றாள் அனிதா. டிரைவர் வச்சுக்கிட்டு கப்பல் கணக்கா கார் வச்சுக்கிட்டு இந்த ரங்கசாமி ஆட்டோல வர்றியா? என்னம்மா நீ சமூக சேவையா, ஏழை பங்காளியா, இல்ல பைத்தியமா என்று ஆச்சரியமாக கேட்டான் ஆட்டோக்காரர். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ போறியா? ஆட்டோ வேகமாக சென்றது. திடீரென்று யூட்டன் அடித்து எதிர்பக்கம் சென்று சந்துக்குள் மறைந்து ஐஸ் ஹவுஸ் பக்கம் புகுந்து திருவல்லிக்கேணியில் வெளிப்பட்ட போது பின்னால் வந்த காரை காணவில்லை. 50 ரூபாயில் பாக்கி இருந்த பணத்திலிருந்து ஆட்டோ சார்ஜ் கொடுத்தாள். தேங்க்ஸ்பா என்று சொல்லி ஆட்டோவிலிருந்து இறங்கிக் கொண்டாள் அனிதா. திரும்ப யாராவது சவாரி வேணும்னா வாங்கம்மா, இங்கதான் ஸ்டாண்டில் தாம்மா கிடப்பேன், இது நம்ம பேட்டை, எவனாவது தகராறு பண்றான்னா சொல்லு, கீச்சர்லாம். வேண்டாம்பா என்று அனிதா சொல்ல அவள் பின்னால், தொர்சாமி போறா பர்றா சீமாட்டி, பிளஷர் காரை விட்டுட்டு நம்ம ஆட்டோல வருது, என்ன ஜனங்களோ என்று அலுத்துக் கொண்டான் ஆட்டோக்காரன். அது திருவல்லிக்கேணி என்று அனிதாவுக்கு தெரியும். ஒரு தடவை இங்கே வந்திருக்கிறாள், சீதாராமனின் அறைக்கு. இந்த வழியாகத்தான் போனதாக ஞாபகம். இப்போது அங்கே போய் பார்க்கலாமே என்றே தோன்றியது அவளுக்கு. ஹிந்தி சினிமா விட்டு கண்களில் கலக்கத்துடன் 300 பேர் வெளியே உதிர்ந்து கொண்டிருந்தார்கள். பர்த்தா பெண்கள் அதிகம் இருந்தார்கள். பச்சை பெயிண்ட் அடித்த மசூதி தொழுகைக்கு கூப்பிட்டது. புறாக்கள் பறந்தன. எத்தனை வண்டிகள்! கார்களும் பஸ்ஸுகளும் ஆட்டோகளும் எந்த நியதிக்கும் கட்டுப்படாமல் கிடைத்த இடத்தில் புகுந்து முன்னேறிக் கொண்டிருக்க அவளுக்கு ஒரு அச்சாபீஸ் ஞாபகம் இருந்தது. அதன் எதிரில் இருந்த சந்தில் மெஸ் இருந்தது. அதன் அருகில் புறா கூண்டுகளாக பிரம்மச்சாரிகளுக்கென்றே கட்டப்பட்ட நிறைய வீடுகள். சீதாராமனின் ஜிலு ஜிலு சைக்கிள் மாடிக்கு வந்திருந்தது. சீதாராமன் பேங்க் பரீட்சைக்காக மும்முரமாக படித்துக் கொண்டிருந்தான். அனிதாவை பார்த்ததும் முதலில் நம்ப முடியாமல், அனி நீயா என்றான். ஆமாம் சீதா. மாப்பிள்ள வந்திருக்காரா? இல்லை என்றாள் அனிதா. நீ மாத்திரம் கார்ல வந்திருக்கியா? நீங்க ரெண்டு பேரும் வெளிநாடு போயிருக்கிறதுன்னா சொன்னா. வா வா உட்காரு. ஸ்டூலை போட்டு செய்தித்தாள்களை ஒழுங்குபடுத்துகையில் சீதாவின் கைகள் நடுங்கின. அறை சுத்தமாக இருந்தது. அலமாரி பலகைகளுக்கு நியூஸ் பேப்பர் படுக்கை போட்டு புத்தகங்களை ஒழுங்காக அடுக்கியிருந்தான். அதன் மேல் சுவரில் சங்கராச்சாரியார் படம், மூகாம்பிகை படம்.
இவற்றுடன் ரேடியோ மேல் அனிதாவும் வைரவனும் கல்யாணத்தில் எடுத்துக்கொண்ட போட்டோ. ஓரத்தில் சீதா நின்று கொண்டிருந்தான். என்ன விஷயம், கார்ல வந்தியா? சீதா கேட்டான். ஆட்டோல வந்தேன். ஆட்டோலையா? உன் புருஷன் வீட்டுல 10 கார் இருக்கே. எதுவும் பிடிக்கல சீதா என்றாள் அனிதா. கல்யாணமான 10 நாள்லையா? உங்களுக்கு எப்ப கல்யாணம் ஆச்சு? என்னவோ லோன்லியா இருக்குது. உங்க ஆத்துல எல்லாம் காஞ்சிபுரம் போயிருக்கா. நானும் போறதா இருந்தது. ஜிம்பு போயிருக்கான். அவனுக்கு உங்க கம்பெனியில வேலையாடுத்து தெரியுமோ? தெரியும் சீதா. உனக்கும் வேலை கொடுக்கலையா? கொடுக்கறதா சொன்னார் வைரவன் சார். நான் தான் உடனடியா எதுவும் பதில் சொல்லல. இப்போ இருக்கிற கனரா பேங்க்லயே கொஞ்ச நாள் இருந்து பார்த்துட்டு பேங்க் பரீட்சை பாஸ் பண்ணலைன்னா அவர் ஆபீஸ்ல சேர்ந்துக்கலாம்னு. என்ன சாப்பிட்ற அனிதா? கொஞ்சம் தண்ணி கொடுத்தா போதும். சீதாராமன் அனிதாவை நேராக பார்த்து, என்னவோ மனசுல வச்சுன்னு இருக்க, சொல்லு அனி. அனிதாவின் கண்களில் நீர் மளமளவென்று உதிர சீதாவுக்கு தர்ம சங்கடமாக இருந்தது. அவளை தொட தயங்கினான். என்ன அனிதா, எதுக்காக அலற? உலகத்திலேயே சந்தோஷமான பொண்ணு நீயா தானே இருக்கணும். உனக்கு என்ன குறை இந்த கல்யாணத்துல? என்ன மாப்பிள்ள நம்ம ஜாதி இல்லைங்கிறத தவிர வேறு என்ன குறை? குறையே இல்லை சீதா, அதுதான் குறை என்றாள் அனிதா. நீ என்னவோ பிலாசபி பேசுற. நீங்க வந்திருக்கிறது உன் புருஷன் வீட்டுக்கு தெரியுமோ இல்லையோ? சீதா கேட்க, தெரியாது என்றாள் அனிதா. போன் பண்ணி கார் அனுப்ப சொல்லவா? இல்ல சீதா, வேண்டாம். அனிதா, நீ ஒரு மாதிரி வித்தியாசமா நடந்துக்கிற. உனக்கு உடம்பு சரியில்லையா? தலைவலி ஏதாவதா? ஏன் ஒரு மாதிரி சோகையா இருக்க? தெரியல சீதா, நான் சந்தோஷமாவே இல்லை. பீச்சுக்கு போகலாம் வரையா? சீதா கேட்க, சரி என்றாள் அனிதா. சரி கொஞ்சம் இரு, மல்லிகான்னு ஒரு பொண்ணு என்னை தேடிண்டு வருவா. இன்டர்நேஷனல் பேங்கிங் பத்தி நோட்ஸ் கொடுக்க வருவா. டபுள் என்ட்ரி சிஸ்டத்தை பத்தி ஒரு அருமையான புஸ்தகம் வச்சிருக்கா என்றான் அவன். சீதா அருகில் இருந்த ஸ்டவ்வில் டீ போட்டு கொடுத்தான். சுத்தமான கப்பில் டீ அருமையாக இருந்தது. மசாலா போட்ட முந்திரி பருப்பு பாக்கெட்டை திறந்து ஒரு மெலமின் தட்டில் வைத்து, இதுதான் என்னால கொடுக்க முடியும் என்றான் சீதா. அனிதா அதை முழுவதும் சாப்பிட்டாள். உனக்கு ரொம்ப பசி போல இருக்கு. உனக்கு அதான் ப்ராப்ளம். வைரவன் வீட்டு சமையல் சரிப்படலையா? மெஸ்ல சாப்பிடலாமா வரையா? வத்த குழம்பும் வறுவலுமா? அந்த வீட்டை விட்டு வெளியே வந்தப்புறம்தான் பசிக்கிறது சீதா என்றாள் அனிதா. அப்போது மல்லிகா என்று அந்த பெண் உள்ளே வந்து சீதா என்று செல்லமாக அழைத்தாள். பஞ்சாபி டிரஸ் போட்டுக்கொண்டு மெல்லிய உதடுகளுடன் கழுத்தில் நகையேதும் இல்லாமல் யுவதி. அனிதா, இதுதான் மல்லிகா, என் கொலிக். பேங்க்ல 2 பேரும் பரீட்சை எழுதுறோம், சீதா அறிமுகப்படுத்தினான்.
நீங்க the famous Anitha தானே என்று அனிதாவிடம் கேட்டாள் மல்லிகா. ஆமா. சீதா உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்காரு. உங்களை கல்யாணம் பண்ணிக்கிற ஆர்வத்துல தான் பேங்க் பரீட்சை எழுத தீர்மானிச்சதா கூட. மல்ஸ் சுமாரு என்று அதட்டினான் சீதா. நீங்க தான் அனிதா அவசரப்பட்டுட்டீங்க என்ற மல்லிகா, சீதா அது என்ன முந்திரி பருப்பு, எனக்கு தெரியாம ஒளிச்சு வச்சிருக்க, this is too bad என்றாள். அவர்கள் இருவரும் பேங்கிங் பரீட்சை பற்றி பேசிக் கொண்டிருக்க அனிதா ஆர்வத்துடன் பார்த்தாள். ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரீர நோக்கமில்லாத மற்றொரு சிநேகிதமும் இருக்க முடியும் என்பது சந்தோஷமாக இருந்தது அனிதாவுக்கு. மல்லிக்கு ரொம்ப ஆசை, ஒரு நாள் IAS பரீட்சை எழுதணும்பா, ஒரு நாள் அமெரிக்கா போகணும்பா, சீதா மாதிரி ஒரு தயிர்வடிய கல்யாணம் பண்ணிக்கிட்டு 3 பெண் குழந்தைகளை பெத்துக்கணும்னு ஆசைப்படுவேன். பேரு கூட வச்சுட்டேன், ஸ்வேதா, பிரீதா, கீதா என்றாள் மல்லிகா. அனிதா, உங்களுக்கு கல்யாணம் ஆகி எத்தனை மாசமாச்சு? மல்லிகா கேட்க 15 நாள் என்றாள் அனிதா. கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்கு? கல்யாணம் ஆனப்புறம் எப்படி அந்த ஃபீலிங் எப்படி? 7வது சொர்க்கம்னு இங்கிலீஷ்ல சொல்றாளே அது மாதிரியா என்று கேட்டாள் மல்லிகா. அனிதா யூரோப்புக்கு போக போறா என்று சீதா பேச்சை மாற்றினான். எங்கெல்லாம் போக போறீங்க? மல்லிகா கேட்டாள். தெரியல, அவரு தான் பிளான் பண்ணியிருக்கார் என்றாள் அனிதா. வைரவனை பத்தி சீதா அப்படி சிலாகிச்சு சொன்னார். ரொம்ப பெரிய ஆளா? நான் கல்யாணத்துக்கு வந்திருக்கலாம், இன்விடேஷன் தான் கிடைக்கல. மல்லிகா சொல்ல, அனிதா பீச்சுக்கு போகலாம்னு சொன்னான் என்றான் சீதா. பீச்சுக்கா? அனிதா ஒன்னு செய்யுங்களேன், எங்க வீட்டுக்கு வாங்களேன், என் பிரதரை நீங்க அவசியம் சந்திக்கணும். ஆமா அனிதா, பயங்கர அரட்டை அவன், சீதா சொன்னான். சரி வரேன் என்றாள் அனிதா. போய்த்தான் பார்க்கலாமே என்று இருந்தாலும் உள்ளுக்குள்ளே வைரவனிடம் சொல்லிக்கொண்டு வரவில்லையே என்று பயம் அனிதாவுக்கு இருந்தது. என்ன, வைரவன் வீட்டுக்கு வரவே ராத்திரி 9:30 ஆகும். தனக்குத்தானே சமாதானப்படுத்தி கொண்டாள் அனிதா. மல்லிகாவின் வீடு அருகில்தான் இருந்தது. சைக்கிள் ரிக்ஷா வைத்துக் கொண்டு போனார்கள். துளசிங்க பெருமாள் கோவில் தெருவில் இருந்தது. ஒன்றுடன் ஒன்று ஒட்டிய வீடு. வாசலில் டைலரிங் கிளாஸ் இருந்தது. வாய்ப்பாட்டு கேட்டது. சென்னை வானொலி நிலையத்தில் விரும்பி கேட்ட TMS பாட்டுகள் ஒலித்தன. மல்லிகாவின் சகோதரன் மல்லிகாவின் ஆண் வேஷம் போல இருந்தான். வேஷ்டியும் கழுத்தில் சங்கிலியுமாக, தலையை சுத்தமாக கிராப் வெட்டி கையில் ஜீனியஸ் என்கிற புத்தகம் வைத்திருந்தான். இவர்களை கண்டதும் வாங்க வாங்க என்றான். ரொம்ப நாள் சிநேகிதம் போல. அனிதாவிடம், உங்க ஹஸ்பண்ட் போட்டோவை பிசினஸ் இந்தியாவில் அடிக்கடி பார்க்கறேன், உங்களை தான் பார்த்ததில்ல, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. ஏதோ ஒரு தேவதை கதையில வர்ற கல்யாணம் போல பேசிக்கிறாங்க உங்க கல்யாணத்தை பத்தி என்று ஒரு ஆங்கில பத்திரிகையை எடுத்து அதன் கடைசி பக்கத்தை காட்டினான். உங்க கல்யாணத்தை பத்தி வந்திருக்கு, படிங்க என்றான்.
ஐயா, நீ கொஞ்சம் சும்மா இருக்கியா என்றாள் மல்லிகா. என் பேரு விஸ்வநாதன், விசுன்னு கூப்பிட்டா எனக்கு பிடிக்காது என்றான். விச்சுன்னு தான் கூப்பிடணும் என்று மல்லிகா கிண்டல் அடிக்க அவள் தலையில் மொத்தினான் விச்சு. இவ பேரு மல்லிகாப்பி, கொத்தமல்லியில காஃபி இருக்கும் பாருங்க, ரிக்ஷாக்காரங்கெல்லாம் சாப்பிடுவாங்க, அதுதான் இவ என்றான். பிறகு, சாரி, நீங்க உங்களை நிக்க வச்சுட்டே பேசிட்டு இருக்கேன், உட்காருங்க என்றான். இந்த கிட்டார் யாருது? அனிதா கேட்க, ஐயோ கேட்டுட்டியா, அறுத்துருவான், அரைகுறையா வாசிக்க தெரியும், போட்டு உடப்பான் என்றாள் மல்லிகா. இந்த ஞான சூன்யத்துக்கு கிரெடிட் டெபிட் விட்டா எதுவுமே தெரியாது. இவளுக்கு எங்கேயாவது கல்யாணம் ஆகுமோ சொல்லுங்க, போய் யாரையாவது காதல் பண்ணேன்னு தினம் அடிச்சுக்கிறேன் என்றான் விஸ்வநாதன். அதுக்குள்ள இவளுக்கு கல்யாணம் பண்ணாதீங்க, நல்லா படிக்கட்டும் என்றாள் அனிதா. கை கொடுங்க அனிதா. மல்லிகா கை நீட்டினாள். மல்சு சும்மா சொல்றா, விசு ரொம்ப நல்லா கித்தார் வாசிப்பான். என்ன மாதா மாதம் வாசிக்கிற வாத்தியத்தை மாத்திக்கிட்டே இருப்பான், ஸ்திர புத்தி கிடையாது. இந்த மாசம் என்ன விசு, சிந்தசைசரா? சீதா கேட்டான். இல்ல கித்தார். பண்ணாமல் கித்தாரில் அம்சத்வனி என்று அவன் சொன்ன ராகத்தை விசு வாசித்து காட்டினான். இனிமையாக இருந்தது. டென்ஷனை குறைச்சிட்டு கமகங்கள் கொண்டு வரலாம்னு இருக்க வீணை மாதிரி. சீதா, நான் புதுசா ஒரு ராகம் கண்டுபிடிச்சிருக்கேன் தெரியுமா? கொஞ்சம் கொஞ்சம் சந்திரகோன்ஸ் மாதிரி இருக்கும். பரவாயில்ல, வாசிக்கட்டுமா? விசு கேட்க, வாசிச்சு தொலை என்றாள் மல்லிகா. விசு வாசிக்க துவங்க வாசலில் போலீஸ் ஜீப் வந்து நின்றது. அத்தியாயம் 25. சீதாராமனின் ஃப்ரெண்டு மல்லிகாவின் வீட்டில் அனிதா இருந்தபோது போலீஸ் ஜீப் வந்தது. அட, நம்ம தேடிண்டு போலீஸ் வந்திருக்கு என்றான் மல்லிகாவின் அண்ணன். அனிதாவுக்கு திக்கென்றது. அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் தன் தொப்பியை சரி பண்ணி கொண்டு உள்ளே வர, வாங்க வாங்க, காபி சாப்பிடுறீங்களா என்றான் விஸ்வநாதன். மல்லிகா சற்று பயந்து போனாள். சீதாராமன் அனிதாவை பார்த்து, உன்னைத்தான் தேடின்னு வந்திருக்கணும், என்ன இது போலீஸ்கெல்லாம் சொல்லிண்டு என்றான். இங்க அனிதா யாரு? இன்ஸ்பெக்டர் கேட்டார். நான் தான் என்றாள் அனிதா. என்னம்மா இது, உங்களை உங்க வீட்டுல தேடிக்கிட்டு இருக்காங்க, சொல்லாம இங்க வந்துட்டீங்க என்றார் அவர். சரி சரி வாங்க, உங்க ஹஸ்பண்ட் வைரவன் அனாவசியமா கமிஷன் வரைக்கும் போயிட்டார் என்றார் அவர். இன்ஸ்பெக்டரை விழித்து, இந்த அம்மா இங்க இருக்கிறதா வயர்லெஸ் ரேடியோல சொல்லிடுப்பா என்றார் இன்ஸ்பெக்டர். பிறகு உள்ளே வந்து பார்த்து சற்று ஆசுவாசப்படுத்தி கொண்டு, ஏமா நீங்க எத்தனை மணிக்கு வீட்டை விட்டு காணாம போனீங்க? ஏதாவது லெட்டர் கிட்டர் எழுதி வச்சீங்களா என்று விசாரித்தார். நான் காணாம போகல, சும்மா வெளியே போனேன் என்றாள் அனிதா. எப்ப? மத்தியானம் 2 மணி இருக்கும். 4 மணி நேரத்துல இந்த பாடா? அட ராமா, உங்க ஹஸ்பண்ட் பெரிய ஆளுதான், ஆனா இந்த மாதிரி 4 மணி நேரம் காணாம போனதுக்கெல்லாம் கமிஷனர் கிட்ட சொன்னா நடக்காது. சொல்லுங்கம்மா, நான் அங்க ஒரு மர்டர் கேஸை விட்டுட்டு ஓடி வந்தேன். ஏமா ஏதாவது வீட்டுல தகராறா? சச்சா அதெல்லாம் இல்ல என்றான் சீதாராமன். வயர்லெஸ் ரேடியோவில் தகவல் சொல்ல சென்றிருந்த கான்ஸ்டபிள் திரும்ப வந்து, அவங்க வராங்களாம், அது வரைக்கும் இங்கேயே இருக்க சொன்னாங்க என்றார்.
அப்ப நான் வரேம்மா, உங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லுங்க என்றார். உங்களையும் இருக்க சொன்னாருங்க சார் என்றார் கான்ஸ்டபிள் அவரை பயத்துடன் பார்த்து கொண்டு. அனிதாவுக்கு பிரமிப்பாக இருந்தது. விஸ்வநாதன், இன்ஸ்பெக்டர் எப்படி நீங்க இங்க வந்தேன்னு கேக்குறீங்களா? இந்த அம்மாவோட உறவுக்காரங்க அத்தனை பேர் வீட்லயும் விசாரிக்க சொன்னாங்க. இங்க சீதாராமன் ஒருத்தர் ரூமுக்கு வந்தபோது சைக்கிள் ரிக்ஷால போனதா சொன்னாங்க. ஸ்டாண்டில் விசாரிச்சதுல ரிக்ஷாக்காரர் இங்க கொண்டு வந்து விட்டதா சொன்னாரு. அவரையும் இட்டாந்தோம். பேஜாருங்க இந்த பணம் படைச்சவங்க பண்ற கூத்து என்றார் அவர். அனிதா தலையை தாழ்த்தி கொண்டாள். Sorry sir. வாசலில் கார் வந்து நிற்க வைரவன் இறங்கி வந்து, அனிதா என்ன டியர், உனக்கு ஒண்ணுமில்லையே? இன்ஸ்பெக்டர் வைரவனுக்கு சலாம் போட்டுவிட்டு, நான் போகலாமா சார் என்றார். Thank you inspector, நான் கமிஷனருக்கு போன் பண்ணி சொல்லிடுறேன். உங்க பேர் என்ன? புருஷோத்தமன் என்றார். இந்த பேரை கட்டாயம் ஞாபகம் வச்சுக்கிறேன். ஏதாவது டிரான்ஸ்பர் கின்ஸ்பர் வேணும்னா என்னை வந்து பாருங்க. இது என் கார்டு என்று தன் விசிட்டிங் கார்டை கொடுத்தான். Inspector, nice meeting you mister Vairavan. உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். வேற ஏதாவது சர்வீஸ் தேவையில்லை, நீங்க போலாம். அவர் போனதும் முகம் இறுகி, சீதாராமன் என்ன இது, எனக்கு ஒரு போன் போட்டிருக்க கூடாதா? எல்லோருமா சேர்ந்து சதி பண்றீங்க. நான் இவளை எங்கெல்லாம் தேடுறது? இந்த மாதிரி சந்துல, இந்த மாதிரி வீட்டுல. சுற்றுமுற்றும் பார்த்தான். அப்போதுதான் விஸ்வநாதனை கவனித்தான். விஸ்வநாதன், ஹலோ, என் பேர் விஷு, சீதாவுக்கு ஃப்ரெண்டு என்று அவன் நீட்டிய கையை குலுக்காமல், அனிதா வா போலாம் என்றான் வைரவன். நான் அனிதாவை கேட்ட மாப்ள போன் பண்ணலாம்னு, அவதான் வேண்டாம்னா சீதா சொன்னான். இனிமே இங்க வந்தான்னா உடனே தகவல் சொல்லிருங்க, இந்த மாதிரி லொல்லு பண்ணாதீங்க என்ன என்றான் வைரவன். அனிதா வா, அனிதா கம், நான் மீட்டிங்கை விட்டுட்டு வந்திருக்கேன் என்றான். அனிதா அவர்கள் இருவரையும் பார்த்தபோது மல்லிகாவின் கண்களில் அனுதாபம் இருந்தது. Nice meeting you Anitha. வர்ற வெள்ளிக்கிழமை மியூசிக் அகாடமியில எங்க குரூப்போட இசை நிகழ்ச்சி ஒன்று இருக்கு, இன்விடேஷன் கொண்டு வந்து தரேன் என்றான் விஸ்வநாதன். வர்ற வெள்ளிக்கிழமை நாங்க ஜப்பான்ல இருப்போம் என்றான் வைரவன். அனிதா ஆமாம் என்பது போல் தலையை ஆட்டினாள். அவளுக்கு நெஞ்சை அடைத்தது. துக்கமாக இருந்தது. 3 மணி நேரம் கூட தனக்கு சுதந்திரம் இல்லை என்பது அவளுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. கார் கதவின் கருப்பு கண்ணாடியை உயர்த்தி சென்னை காட்சிகளை மறைத்து, சேச்சே இங்கெல்லாம் வந்துகிட்டு என்னாச்சு உனக்கு? வைரவன் கேட்டான். அனிதா மௌனமாக இருந்தாள். ஆமா, யார் அந்த விசு? மௌனம். பேச மாட்டியா? கோபமா? மௌனம். எதுக்காக கோபம்னு சொல்லலாமா? மௌனம். பார் அனிதா, நீ கார்ல இருந்து டபாயிச்சு ஆட்டோல ஏறிக்கிட்டு மாயமா மறைஞ்சு போனதை கேட்டதும் எனக்கு பேஜாராயிருச்சு. உன் மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க Anitha? Are you not happy?
அனிதா மௌனமாகவே இருந்தாள். இன்னும் 2 நாளைக்கு வைரவனுடன் பேச வேண்டாம் என்று தோன்றியது அவளுக்கு. பாரு, உன் பதிலுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க எனக்கு நேரம் இல்லை. ஜப்பான்காரங்க காத்திருக்காங்க. ஆனா இதை மட்டும் தெரிஞ்சுக்க, என்னை விட்டு எங்கேயும் போயிட முடியாது. உலகத்துல எந்த மூலையிலையும் எனக்கு ஆளுங்க இருக்காங்க. துளசிங்க பெருமாள் கோயில் தெருவுல இருந்து டோஸ்மானியா வரைக்கும் தெரியுமா? அனிதா ஜன்னல் கதவை இறக்கி கொண்டு வெளியே பார்த்தாள். பேச மாட்டியா? மௌனம். யார் அந்த விசு சொல்லு. மீண்டும் மௌனம். சொல்லாட்டி என்ன, நான் கண்டுபிடிச்சுக்கிறேன். ஹாஸ்யம் இல்லாமல் சிரித்தான். என்ன ஒரு சிறுபிள்ளைத்தனமா ஆட்டோல எல்லாம் ஏறிட்டு, வீட்டுல 18 கார் இருக்குது என்றான் வைரவன். என்ன கோபம்? சித்தாரா கழுத ஏதாவது சொல்லிச்சா? வைரவன் கேட்க, போட்டோ காமிச்சா என்றாள் அனிதா முதல் முறையாக. ஓ, அதுவா விஷயம் என்று அனிதாவின் கையை பற்றி, நான் வந்து அப்புறம் எல்லாத்தையும் விவரமா சொல்றேன், இப்ப வீட்டுக்கு போ. என்ன வேணும்னா உங்க அப்பா அம்மா கூட இருந்துட்டு வரியா? காஞ்சிபுரத்துல இருந்து வந்திருப்பாங்க. ஆபீஸ் வந்து விட என்னவோ செய்யு, ஆனா இந்த பைத்தியக்கார வேலை செய்யாத. மெட்ராஸ் போலீஸே நம்ம கையில இருக்குது தெரியுமில்ல என்று சொல்லிவிட்டு இறங்கி கார் கதவை சாத்தும் போது முதன் முதலாக அவனால் சமாளிக்க முடியாத ஒரு பிரச்சனையை சந்தித்த குழப்பம் வைரவன் முகத்தில் இருந்தது. டிரைவர், வீட்டுக்கு போயிரு என்றான் வைரவன். அனிதா சாந்தோம் வீட்டுக்கு வந்து நேராக தன் அறைக்கு போகாமல் வேலைக்காரர்களுக்கு வரிசையாக கட்டப்பட்டிருந்த வீடுகளுக்கு சென்றாள். வேணி சின்ன கண்ணாடியில் தலைவாரி பவுடர் போட்டுக் கொண்டிருந்தாள். அம்மா, நீங்களா என்று திடுக்கிட்டாள். வேணி, உன் பாடப்புஸ்தகம் கேட்டேனே அனிதா கேட்டாள். வேணியுடன் துணி துவைக்கும் கல்லில் உட்கார்ந்து அவளுக்கு தமிழ் பாடம் சொல்லிக் கொடுத்தாள். வியங்கோள் வினைமுற்று அப்படின்னா என்ன? இதெல்லாம் எங்களுக்கு எதுக்குமா என்று வேணி கேட்டாள். பாடப்புத்தகத்தை மூடி வைத்துவிட்டு, அம்மா நீங்க சினிமா பாக்குறதுண்டா என்றாள். எப்பவாவது எங்க அப்பா அழைச்சிட்டு போனா. அபி கூட கேசட்ல படம் எல்லாம் போடுவாங்கம்மா, சில சமயம் பார்த்திருக்கேன். முத்தம் கொடுக்கறதும் ரவிக்கிய உருவுறதும். அது என்னம்மா ஆங்கிலத்துல அப்படி படம் எடுக்கிறாங்க? சென்சார் கிடையாதா அங்க? என்னதான் சொல்லுங்க, திருவிளையாடல் மாதிரி டாப்பான படம் கிடையாதுமா. 8 வாட்டி பார்த்திருக்கேன் காமெடிக்கே. கொஞ்ச நேரம் பொறுத்து, அம்மா நீங்க வீட்டுக்கு போகலையா? எந்த வீடு? உங்களை தேடுவாங்கம்மா. முழுவதும் இருட்டும் வரை அங்கேதான் அனிதா உட்கார்ந்திருந்தாள். பிறகு வேணி சமைக்க வேண்டும் என்பதால் அனிதா அந்த இடத்தை விட்டு நகர்ந்து பெரிய வீட்டுக்குள் நுழைந்து மெல்ல தன் அறைக்கு வந்தாள். அறையில் இறைந்திருந்த புடவைகள் எல்லாம் ஒழுங்காக மடித்து வைக்கப்பட்டு இஸ்திரி போடப்பட்டிருந்தன. மேஜை மேல் மாலை பத்திரிகைகள் இருந்தன. வைரவனின் ஜப்பானிய விஜயம் என்று கொட்டை எழுத்தில் ஒலித்தது. மாலை குரல் வைரவனின் பத்திரிகை.
அதை எடுத்து பார்த்தாள் அனிதா. அதில் அனிதா சிந்தட்டிக்ஸ் என்னும் முழுவதும் ஏற்றுமதி நிறுவனத்தில் ஜப்பானிய நிறுவனம் 300 கோடி முதலீடு செய்ய இருக்கிறது என்று இருந்தது. அனிதா அதில் இருந்த வைரவனின் போட்டோவை பார்த்தாள். ஜப்பானியருடன் வைரவன் கை குலுக்கிக் கொண்டிருக்க அவன் சிரிப்பில் ஆயாசம் தெரிந்தது. அனிதா தன் வீட்டுக்கு போன் பண்ணிய போது அவள் வீட்டினர் காஞ்சிபுரத்திலிருந்து வரவில்லை என்று தெரிந்தது. டெலிபோன் வைத்ததும் மணி அடித்தது. ஹலோ அனிதா, டெலிபோன் குரல் கேட்டது. அனிதா ஸ்பீக்கிங். ஹாய், கண்டுபிடிச்சிட்டேன் பாத்தீங்களா? என் ஃப்ரெண்டு பிஎன்டில இருக்கான். அன்லிஸ்டட் நம்பர் எல்லாம் அவனுக்கு அத்துப்படி. வைரவன் பேர்ல இருந்த பழைய நம்பரையெல்லாம் ட்ரை பண்ணி சமீபத்துல வாங்கினது புது நம்பரை. நீங்க யாரு? நான் தான் விசு. சாயங்காலம் எங்க வீட்டுக்கு நீங்க வந்து டிராமா நடந்ததே. ஓ ஹலோ, நீங்க கான்சர்ட்டுக்கு வந்தே ஆகணும். டிக்கெட் அனுப்புறேன், இன்விடேஷன் கொடுக்கறேன். வர ட்ரை பண்றேன். ட்ரை எல்லாம் கிடையாது, வந்தே ஆகணும். உங்க ஹஸ்பண்டையும் கூட்டிட்டு வரலாம். ட்ரை பண்றேன். வச்சிரவா? என்ன பயப்படுறீங்க? என்கிட்ட பேசவே பயம்னா எப்படி எங்க வீட்டுக்கு வந்தீங்க? எப்படியோ அனிதா, உங்களை சாயங்காலம் பார்த்தபோது ரொம்ப வருத்தமா இருந்தாப்புல கண்ணுல சோகம் இருந்தது. இத்தனை சீக்கிரம் இப்படி நீங்க ஆகக்கூடாது. இத்தனை சீக்கிரம்னா? கல்யாணம் ஆகி இத்தனை சீக்கிரம். நான் உங்களை ஒருத்தர்கிட்ட அழைச்சிட்டு போறேன். எப்ப ஃப்ரீயா இருப்பீங்க? அவள் பதில் சொல்வதற்குள் வைரவன் அறைக்குள் நுழைய, பை, அப்புறம் பேசலாம் என்று போனை வைக்க போக, வைரவன் அந்த போனை உடனே வாங்கி, யார் பேசுறது என்றான். நான் தான் விசு, அனிதா கூட பேசிட்டு இருந்தேன் என்றான். விசு, கெட் லாஸ்ட் என்று போனை வைத்துவிட்டு அனிதாவை நேராக பார்த்தான் வைரவன். கமான், இப்ப நாம பேசலாம் என்றான் வைரவன். அத்தியாயம் 26. அனிதாவிடம் கமான், இப்ப நாம பேசலாம் என்றான் வைரவன் கொஞ்சம் தீவிரமான முகத்துடன். அவன் பார்வையில் உண்மையை துளாவும் காரணத்தை கண்டுபிடிக்கும் பதற்றம் இருந்தது. அவனுக்கு புரியவில்லை. அனிதா எப்படி வருத்தமாக இருக்கலாம்? அது எந்தவித தர்க்கவாதத்துக்கும் பொருத்தமில்லை. வைரவன் சந்தோஷப்படு என்று ஆணையிட்ட பின் சந்தோஷப்படாதவர்களை இதுவரை அவன் சந்தித்ததில்லை. அனிதா பாரு, சில பேருக்கு தனக்கு கிடைச்சிருக்கிற அதிர்ஷ்டத்தை அடையாளம் கண்டுகொள்ள தெரியாது. இந்தியாவிலேயே ரொம்ப லக்கியான பொண்ணு நீ, தெரியும் இல்லையா? அதற்கு பதிலளிப்பது போல வைரவனை ஒரு தடவை நிமிர்ந்து பார்த்தாள் அனிதா. உன்னோட பார்வை இல்லைங்குது. அப்படி உனக்கு ஏதாவது குறை இருந்தா வாயை திறந்து சொல்லணும். ஆட்டோ பிடிச்சி திருவல்லிக்கேனுக்கும் சாந்தோமுக்கும் அலையக்கூடாது. அனிதா, என் மனைவிங்கிறதுனால சமூகத்துல உனக்கு ஒரு தனி அந்தஸ்து ஏற்பட்டிருக்கு. அதனால சில காரியங்களை தான் நீ செய்யலாம், சில காரியங்களை நீ செய்யக்கூடாது. பஸ்ல போகக்கூடாது. திருவல்லிக்கேணியில சைடோஜி லேண்ட் மாதிரியான சந்துக்கெல்லாம் நுழையக்கூடாது. சீதாராமனை பார்க்கணும்னா கார் அனுப்பிச்சு அவனை வரவழைக்கணும், நீ போகக்கூடாது, தெரியுமில்ல? ஏன் என்றாள் அனிதா. இதுக்கெல்லாம் ஏன் கிடையாது.
எட்டிக்கெட்னு சொல்லுவாங்களே, அதாவது பழகும் முறை அது. பணக்காரங்களுக்குன்னு எழுதப்படாத விதிகள்லாம் இருக்கு. அதை சொல்லித்தர முடியாது, இயல்பா வரணும். கொஞ்ச நாள்ல உனக்கே புரிஞ்சு போகும். அனிதா, நான் உன்னை வெளிநாட்டுக்கு ஹனிமூன் கூட்டிட்டு போறேன்னு சொல்லி இதுவரை நாம புறப்படாததுனால உனக்கு கோபமா? வைரவன் கேட்க, இல்லை என்றாள் அனிதா உடனே. அதுதான் உனக்கு கோபம், எனக்கு தெரியுது. அனிதா, ஜப்பானிய கான்ட்ராக்ட்ல நான் ரொம்ப பிஸியா இருந்துட்டேன். கணவன் மனைவிங்கிற ரீதியில இதுவரை பேசவே இல்லை. இன்னைக்கு தான் அந்த கான்ட்ராக்டை முடிச்சேன். அதனால ஜப்பான் போக போறேன், உன்னையும் கூட்டிக்கிட்டு தான். Business cum pleasure trip. இப்ப சொல் அனிதா, சமாதானமாச்சு தானே? எனக்கு எங்கேயும் போக வேண்டாம் என்றாள் அனிதா. இல்ல அனிதா, உன் மாதிரி மிடில் கிளாஸ் பொண்ணுங்கெல்லாம் இப்ப ரொம்ப தைரியமா இருக்காங்க. ஏன் நீ மட்டும் இத்தனை கோழையா இருக்க? கோழை இல்ல, முட்டாள் நான். ஏன் அப்படி சொல்ற? இல்லைன்னா இந்த கல்யாணம் வேண்டாம்னு எங்க அப்பா அம்மா கிட்ட எதிர்த்து பேசியிருப்பேனே. இப்ப அதை பத்தி பேசுறது ரொம்ப லேட்டு. நீ பயப்பட வேண்டாம். என்ன கேட்க வேண்டிய கேள்வி சர்ம சங்கடமான கேள்வியா இருந்தாலும் கேட்டுரு என்ன. அனிதா தன் பையிலிருந்து சித்தாரா கொடுத்த போட்டோக்களை எடுத்து நீட்டினாள். இதுதான் பிரச்சனையா? சித்தாரா பைத்தியம் காட்டிட்டாளா? இதுல என்ன ஏதாவது தப்பா இருக்கா? இதே மாதிரி போட்டோ நான் காட்டினா? அனிதா கேட்டாள். நான் கவலைப்பட மாட்டேன். கல்யாணத்துக்கு முன்னாடி உன்னை பற்றிய குற்றப்பத்திரிகையில எனக்கு அக்கறையே இல்லை. நான் அந்த மாதிரி சுத்தினவங்கிறதுனால என் பொண்டாட்டி புனிதமா எனக்கு வந்து சேரணும்னு நான் கட்டாயமா எதிர்பார்க்க கூடாதுல்ல. அதுல அர்த்தமும் இல்லை. இந்த காலத்துல நகரத்துல இருக்கிற பொண்ணுங்கள்ல கல்யாணத்துக்கு முன்னாடி ஏதாவது ஒரு செக்ஸ் அனுபவம் இல்லாத பெண்கள் 100ல 10 பேர் கூட இல்லைன்னு ஒரு சர்வேல படிச்சேன் என்று வைரவன் சொல்ல, அந்த 10 பைத்தியங்கள்ல நானும் ஒருத்தி என்றாள் அனிதா. இத ஏதோ பெரிய சாதனையா நான் ஒப்புக்க மாட்டேன். நீ என்ன நல்லா புரிஞ்சுக்கணும் அனிதா. வாழ்க்கையை ஜாலியா அனுபவிக்கிற ஆள் நான். அதை உனக்கு பல முறை சொல்லியாச்சு. உன்னுடைய கடந்த கால வாழ்க்கையில எனக்கு எந்த அக்கறையும் இல்லை. இப்ப அந்த பையன் விஸ்வநாதன், அவன் கன்சர்ட்டுக்கு கூப்பிட்டான். நீ போறதுல தப்பு எதுவும் இல்லை. அவன் கூட போறதுலயும் தப்பு இல்லை. ஆனா எனக்கு துரோகம் செஞ்சா தப்பு, டென்ஷன் கொடுத்தா தப்பு. எங்க போனாலும் என்கிட்ட சொல்லிட்டு போகணும். நீ அந்த பதற்றத்தை எனக்கு கொடுக்காத. என் பிசினஸ் அப்படிப்பட்ட பிசினஸ். அதை முழுக்க தெரியாது உனக்கு. என் குடும்பத்தையும் உனக்கு முழுக்க தெரியாது. ஆமா, எல்லாமே குழப்பம், யாரு யாருன்னு என்றாள் அனிதா. வேணும்னா ஒரு பட்டியல் போட்டு கொடுத்துட்றேன். வேண்டாம், நானே கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சுக்கிறேன் என்றாள் அனிதா. நீதான் இங்க இளவரசி, தலைவி, ராணி. அனிதா, என்ன மாதிரி ஒரு சிக்கலான ஆசாமிக்கு தின வாழ்க்கையில பல வேஷங்கள் இருக்குது, பல முகங்கள். ஜப்பான்காரனோட ஒரு முகம், கவர்மெண்ட் அதிகாரிகளுக்கு ஒரு முகம், ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் ஒரு முகம், யூனியன் கூட ஒரு முகம். மைசூர்ல ஒரு அகர்பத்தி ஃபேக்டரி இருக்குது, அங்க குடிசை தொழிலாளி கூட ஒரு முகம். அப்பா கூட ஒண்ணு, அம்மா கூட ஒண்ணு. சாயங்காலம் நான் ஒரு இலக்கிய கூட்டத்துல பேசினேன், அங்க ஒரு முகம். வரவேற்புரை, அறிமுக உரை, தலைமை உரைன்னு எத்தனையோ வேஷங்கள் போட வேண்டியிருக்கு.
இவங்க அத்தனை பேரும் என்னை பங்கு போட்டுக்கிறாங்க. இன்னைக்கு ஆபீஸ் அறையில என்னையும் சீத்தலையும் பார்த்தபோது உனக்கு ஷாக்கா இருந்திருக்கும். என்னடா அது அத்தனை சகஜமா தொட்டு பேசுறானேன்னு. அதனால அவ கூட படுக்கையில படுத்திருப்பேனோன்னு நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மாதிரி ஏதாவது எண்ணங்கள் இருந்தா சுலபமா அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்க முடியும். ஏன் உன் ஃப்ரெண்டு மது கூடத்தான் நேரா என்ன வந்து கேட்டுது. அனிதா, நம்புறியோ இல்லையோ, நீ ஒருத்தி தான் எனக்கு இந்த மேம்போக்கான அத்தனை முகங்களையும் வேஷங்களையும் கடந்து ஒரே ஒரு ஸ்திரமான காதலி. நான் வேற யாருக்கும் சொந்தமில்லை. அவங்களுக்கெல்லாம் நான் ஒரு பஸ் ஸ்டாண்டு போல, அப்பப்ப என் நிழல்ல ஒதுங்குறாங்க, அவ்வளவுதான். ஆனா நீ, நான் நிக்கிற பூமியே நீதான் என்றான் வைரவன். அனிதா பேசாமல் மௌனமாக இருக்க வைரவன் அவள் படுக்கை அருகில் காலடியில் கார்பெட்டில் உட்கார்ந்து கொண்டு அவள் கால்களில் நகத்தை ஆராய்ந்தான். சின்னதாக ஒரு ஸ்காட் ஊற்றிக்கொண்டான். எனக்கு இது பிடிக்கல அனிதா சொன்னாள். எது? குடிக்கிறது. எனக்கு பிடிக்குதே. அனிதா முகத்தை திருப்பிக் கொள்ள, அரை பெக்கு ஸ்காட்சுக்காக சண்டை போட வேண்டாம் என்று அதை சிங்கில் கொட்டினான் வைரவன். சிகரெட்டும் பிடிக்கலையா? வைரவன் கேட்க, பிடிக்கல என்றாள் அனிதா. சரி, உனக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறேன். அவன் அவசரத்தில் தன் கோட்டை கழற்றும் போது பாஸ்போர்ட், விமான டிக்கெட்டுகள் தரையில் சிதறின. அனிதாவை கட்டிலில் இருந்து சரித்து இறக்கினான். டெலிவிஷன் அர்த்தமில்லாமல் ஓடிக்கொண்டிருந்தது. சிடி பிளேயரில் இருந்து வயலின் இசை சுத்தமான ஓடை நீர் போல வடிந்து கொண்டிருந்தது. அனிதாவை முழுவதுமாக புரட்டி தன் மார்பின் மேல் வைத்துக் கொண்டான். மெல்ல மெல்ல மிக மெல்ல இடமாற்றங்கள் ஏற்பட்டு அவள் நெஞ்சில் நிரம்பி மூச்சு முட்டினான். அவன் கைகள் எங்கெல்லாம் செல்கின்றன என்று அவளால் தீர்மானமாக சொல்ல முடியவில்லை. அனிதாவின் அடிப்படை ஆசைகள் எழுப்பப்பட்டு அவன் காதுகளை பிடித்து முடியை கொத்தாக பிடித்து, ரொம்ப மோச நீ என்றாள் அவள். ஏன் என்றான் வைரவன். ரொம்ப கொஞ்சர, போதும் திகட்டுறது என்றாள் அனிதா. இப்பத்தான் வரவேற்புரையே முடிஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் அறிமுக உரை, அதுக்கப்புறம் தலைமை உரை, நன்றி உரை, எத்தனை இருக்கு வைரவன் சொன்னான். அனிதாவுக்கு தன் உடல் முழுவதும் மிதக்க அந்த தருணத்தில் அந்த எச்சரிக்கை குணம் எழ எதிரே காற்றில் ஆடிய திரையை கவனித்தாள். யாரோ பாக்கறா என்றாள் அனிதா. பாக்கட்டும், என் பொண்டாட்டியனா வைரவன் சொல்ல, வைரு பிளீஸ் பிளீஸ் இங்க வேண்டாம் பிளீஸ் என்றாள் அனிதா. பின்ன எங்க? வைரவன் கேட்டான். இப்ப வேண்டாம். பின்ன எப்ப? யாரோ பாக்கறா. Don't be silly. அந்த திரை. வைரவன் ஆயாசத்துடன் நீ தேரமாட்ட என்று அந்த திரையை விலக்கி பாரு என்றான். அங்கே யாரும் இல்லை. அப்போது டெலிபோன் ஒலிக்க அதை எடுத்து வைரவன் பேச ஆரம்பித்தான்.
ஜோசிதானே பேசுறது என்று சொல்லிவிட்டு பதற்றத்துடன் எழுந்தான். அவன் முகம் இறுகியது. டெலிபோன் இல்லாத ஒரு தீவுக்கு போகணும் என்ற அனிதா வைரவன் தோளை கைகளால் மாலையிட்டாள். அவன் கொஞ்சம் ஸ்காட்ச் ஊற்றிக்கொண்டு சிகரெட் பற்ற வைத்தான். இப்பதான் வேண்டாம்னு சொன்ன என்று அனிதா அதை பிடுங்கிய போது, அனிதா அங்கே ஏதோ முக்கியமான ப்ராப்ளம் என்றான். அனிதா அவன் தோளில் சுற்றி கொண்டு எல்லாம் காலையில பாத்துக்கலாம் என்றாள். கொஞ்சம் இரு என்று டெலிபோனில் 13 எண்களை உத்தினான். அனிதா அவன் கவனத்தை கலைக்க முற்பட்ட போது மறுபடி போன் ஒலித்தது. இன்னொரு போன். படுக்கையில் இருந்தபடியே அதை எடுத்து ஹலோ என்றான். சட்டென்று எழுந்து உட்கார்ந்தான். சட்டையை மாட்டிக்கொண்டான். அனிதா எழுந்திரு, போகலாம். எங்க? நம்மோட ஹனிமூன் இப்பவே துவங்குது. வெளிநாடு போறோம். 5 நிமிஷத்துல கிளம்பு.